உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, துறவில் உறவு கொண்ட தூயவர் இயேசு, மரியா, ஜோசப். ஒன்று இயேசு. எனக்கு தந்தை உண்டு என்றால் தாய் இல்லை, தாய் உண்டு என்றால் தந்தை இல்லை. இந்த வார்த்தைகள் எந்த நற்செய்தியிலும் காணப்படவில்லை. ஆனால் இவை நீ யார் என்று கேட்பவர்களுக்கெல்லாம் இயேசு தந்திருக்கக்கூடிய பதில் எப்படித்தான் இருக்க வேண்டும்? ஆம், அவர் கடவுளுக்கு இணையானவர். ஆனால் அதை ஒரு பொருட்டாக எண்ணாமல் தம்மையே வெறுமையாக்கி சிலுவை சாவு ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்தார். அந்த துறவிலே கன்னி மரியாளுக்கு வளர்ப்பு தந்தை யோசேப்புக்கும் கடவுளாகவும் பிள்ளையாகவும் உள்ள ஓர் உறவை வாழ்ந்து காட்டினார். அவர் கடவுளின் மகன் என்பது எவ்வளவு உண்மையோ அந்த அளவுக்கு மனித பிறவி என்பதும் உண்மையாகும். அவர் இறைமகனாக இருந்தாலும் ஒரு சாமானிய யூத குழந்தையாகவே பிறந்து வளர்ந்து வந்தார். இது பற்றி நற்செய்திகள் மிக தெளிவாக கூறுகின்றன. மத்தேயு ஒன்று பதினெட்டு இருபத்தி ஐந்து, லூக்கா ஒன்று இருபத்தி ஆறு நாற்பத்தி ஐந்து. இயேசு பெண் மூலமாக பிறந்து பெண்மைக்கு சிறப்பு சேர்த்தார். அதே சமயம் ஆண் குழந்தையாக பிறந்து ஆண்மைக்கு புகழ் தேடித் தந்தார். பாவம் தவிர மற்ற அனைத்திலும் மனிதரைப் போல் வாழ்ந்தார். நான் என் தந்தையின் இல்லத்தில் இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்ற வாக்கின் மூலமாக மரியாள் கருத்தாங்கிய குழந்தையாக தாம் இருந்தாலும் அனைத்திற்கு மேலாக இறைமகன் என்பதையும் சுட்டி காட்டினார்.
உண்மையாகவே அவர் பன்னிரெண்டாம் வயதிலே நாசரேத்தில் யோசேப்பின் பயிற்சியில் தாம் கற்ற விவிலிய ஞானத்தை உள்ளூர் மக்கள் முன்னிலையில் வெளிப்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் எருசலேம் பேராலயத்தில் பாஸ்கா காலத்தில் அங்கு வந்திருந்த யூத சமயம் கற்று துறை போன உலக பேரறிஞர் முன்னிலையில் அங்கு வந்திருந்த யூத சமயத்தை கற்று தெளிந்த உலக அறிஞர் பேரறிஞர் முன்னிலையில் வானக தந்தையின் ஒரே மகன் என்ற முறையில் அரங்கேற்ற பாணர். ஆயினும் அவர் உடனடியாக தம் பெற்றோர்களோடு நாசரேத்திற்கு திரும்பிச் சென்று வளர்ந்து வலிமை பெற்று ஞானம் நிறைந்தவராய் கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார். இந்நிலையில் சிமியோன் கூறிய இறைவாக்கு நம் நினைவில் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்றாகும். இக்குழந்தை இஸ்ராயேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் இக்குழந்தை இஸ்ராயேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். லூக்கா இரண்டு முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து. உண்மைதான், இயேசு மனித வரலாற்றை கிமு கிபி என்று இரண்டாக பிரித்தது போல் மனித சமுதாயம் அனைத்தும் கிறிஸ்துவின் சார்பாகவும் கிறிஸ்துவுக்கு எதிராகவும் உள்ள இரு குழுக்களாக பிரிக்கப்படுகின்றது. நான் அமைதியை கொண்டு வரவில்லை, வாள் எடுத்து வருகிறேன். தந்தை நின்று மகனை பிரிக்கவும் தாயிடமிருந்து மகளை பிரிக்கவும் இதோ நான் வருகிறேன் என்று இயேசு சொன்னதன் பொருள் இதுதான். இயேசு மனித உருவில் தோன்றிய பின் மீட்பு அனைத்துக்கும் இந்த இயேசுவின் மூலமாகவே வருகிறது என்பது நற்செய்திகளில் தெல்ல தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அவரை ஏற்றுக்கொள்வோர் என்றென்றும் வாழ்வர், அவரை ஏற்றுக்கொள்ளாதோர் வீழ்ச்சியுறுவர். மார்க்கு பதினாறு பதினாறு. மேலும் அவர் கூறியது, கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை கொடுக்கும். யோவான் பனிரெண்டு இருபத்தி நான்கு. நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும். தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. யோவான் பதினைந்து பன்னிரெண்டு. நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் போது அனைவரையும் என்பால் ஈர்த்து கொள்வேன். யோவான் பனிரெண்டு முப்பத்தி இரண்டு. இவ்வாறு துறவிலே இவ்வாறு துறவிலே தான் இயேசு பெருமானின் பெருமை அடங்கியுள்ளது. அவர் இறை மகனாயிருந்தும் தம்மையை வெறுமையாக்கி கொண்டது தான் அவர் தம் மேதகு பெருமையாகும். மேலும் மானிடர் அனைவருக்கும், குறிப்பாக இடையர்கள், ஏழைகள், குழந்தைகள், பெண்கள், சமாரியர், விலைமாதர், தண்டல்காரர் என்று அன்றைய சமூகத்தில் ஒதுக்கப்பட்ட அன்றைய சமூகத்தால் ஒதுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மானிடர் அனைவருக்கும் உற்றத்தோழனாக திகழ்ந்தார். இறுதியாக இயேசு காட்டும் தாய்க்குரிய நேரமும் மத்தேயு இருபத்தி மூன்று முப்பத்தி ஏழு, யோவான் பதினாறு இருபத்தி ஒன்று, யோவான் இருபத்தி ஒன்று ஒன்பது பதிமூன்று. பகைவரையும் மன்னிக்கும் பண்பும் ஈடு இணையற்றதாகவும் லூக்கா இருபத்தி மூன்று பதினேழு, மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்கு, லூக்கா பதினைந்து ஒன்று முப்பத்தி ரெண்டு. இரண்டு. மரியா. என் தாய் யார்? என் சகோதரர் யார்? விண்ணுள்ள என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயுமாவார். மத்தேயு பன்னிரெண்டு இருபத்தி ஒன்பது ஐம்பது, யோவான் பத்தொன்பது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. இதோ உன் தாய், இதோ உன் மகன். மேற்கண்ட இரு வாக்குகளும் கன்னி மரியாளுக்கும் இயேசுவுக்கும் இருந்த உண்மையான உறவை கோடிட்டு காட்டுகின்றன. துறவிலே தான் உறவு உண்டு. இயேசுவுக்கும் கன்னி மரியாளுக்கும் உள்ள உறவு தாய் சேய் உறவு மட்டுமன்று, அதற்கு மேலாக நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று நடந்திருக்கக்கூடிய துன்ப துயரங்கள், அவப்பெயர், சாவு முதலிய அனைத்தையும் எதிர்கொள்ளும் வீரமும் தியாகமும் கொண்ட மரியா கூறிய வார்த்தைகளும் லூக்கா ஒன்று முப்பத்தி எட்டு மற்றும் சிலுவை படியில் தியாக தாயாக நின்ற வீரமும் யோவான் பத்தொன்பது இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு தியாகமுமே கன்னிமரியாளுக்கும் இயேசுவுக்கும் உள்ள முதல் உறவு என்று காட்டும். மேலும் சிலுவை அடியில் நின்ற அன்பு சீடருக்கும் தொடர்ந்து சிலுவையின் நிழலில் நிற்கின்ற அடியார் அனைவருக்கும் உள்ள உறவும் இந்த தியாகத்திலே தான் தொடங்குகிறது.
அவள் பிறந்தது ஒரு பொற்காலம். செல்வ செழிப்பில் எருசலேமுக்கு அருகிலுள்ள தம் பெற்றோருடன் சிரித்து விளையாடிய சின்ன சிறிய பருவத்திலேயே எருசலேம் ஆலயத்தில் கன்னி பெண்களுடன் சேர்ந்து திருச்சட்டத்தை பயில்வதும் ஆலய பணிகள் மேற்கொள்வதும் திருப்பாடல்களை இசைக்கருவிகளோடு பாடுவதும் விழாக்களுக்கேற்ற வண்ண வண்ண தோரணங்களை தொடுப்பதும் தனது தொடக்க நாள்களை கழித்து வந்தாள். அந்த பொன்மகளுக்கு அந்த பொன்மகளுக்கு பூ முடிக்கும் நாள் வந்தது. வடக்கே எங்கோ இருந்து நாசரேத்தில் தாவீது அந்த பொன்மக்கள் மகளுக்கு அந்த பொன் மகளுக்கு பூ முடிக்கும் நாள் வந்தது. வடக்கே எங்கோ இருந்து நாசரேத்தில் தாவீது குலத்தை நாசரேத்தில் தாவீது குலத்தை சேர்ந்த யோசேப்பு என்பவருக்கு மணம் ஒப்பந்தமாகி அங்கே சென்று வேறு பணிகளில் ஈடுபட்டு திருமண நாளுக்காக காத்திருந்தார். ஒரு பொன்மாலை பொழுதில் அவர் தண்ணீர் எடுக்க சென்ற பொழுது வானதூதர் தோன்றி தூய ஆவியின் மூலம் இறைமகனுக்கு அவள் தாயாக போவதை அறிவித்தார். திருமணமாவதற்கு முன் கருவுற்றாள். நடக்கக்கூடிய பூகம்பத்தை ஒரு பொருட்டாக கருதாது கடவுளின் விருப்பத்திற்கு உடனடியாக உடன்பட்டாள். உடனே அவளது கருவில் இறைமகன் இயேசு நன்றியோடு மகிழ்ச்சியோடு மனித குழந்தையாக உருவாகத் தொடங்கினார். பூந்தென்றலாக இருந்த அவளது வாழ்க்கை பூகம்பமாக வெடிக்க தொடங்கியது. நல்ல வேளையாக நாலு பேர் நாகரிகமில்லாமல் பேசும் முன் புனித யோசேப்பு உரிய நாளில் அவளை மனைவியாக ஏற்றுக்கொண்டார். தலை குழந்தை ஆண் குழந்தை, அற்புதமாக பிறந்த தெய்வ குழந்தை. ஆயினும் இந்த பிரசவம் தாய் வீட்டில் நடவாமல் எங்கோ இருந்த பெத்லகேமுக்கு சென்று அங்கு அவரை பெற்றெடுக்கின்ற அவல நிலை மரியாவுக்கு நேரிடுகின்றது. தாவீது கோத்திரத்தை சார்ந்த யோசேப்புக்கு சத்திரத்தில் இடமில்லை. வானமே கூரையாக, பூமியை படுக்கையாக, வைக்கோல் பஞ்சனி வைக்கோலை பஞ்சனையாக, குளிர்காற்றை போர்வையாக தன் தலைமகனை அடங்காத துயரத்தோடு மரியா பெற்றெடுத்தாள். இடையருள் கீழ்த்திசை ஞானியரும் வந்து அவளையும் குழந்தையையும் வாழ்த்திச் சென்றனர். இதற்கிடையில் அந்த குழந்தையை ஆலயத்திற்கு எடுத்துச் சென்ற போது நேர்மையாளர் சீமோன், இக்குழந்தை எதிர்க்கப்படும் அடையாளமாக இருக்கும், உம் உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும், லூக்கா ஒன்று முப்பத்தி நான்கு என்று அருள்வாக்கு உரைத்தார். அவர் சொன்னதை முழுமையாக புரிந்து கொள்ள இயலாமல் கனத்த இதயத்தோடு மரியா வீடு வந்து சேர்ந்தார். அன்றிரவே அந்த குழந்தையை கொல்ல போவதாக அன்றிரவே அந்த குழந்தையை கொல்வதற்காக பெரிய ஏரோது திட்டமிட்டிருந்ததை அறிந்து எகிப்து நாட்டுக்கே குழந்தையோடு தப்பி ஓடினர். அந்த கொடியவன் இறந்து விட்டான் என்ற செய்தியை கேட்டதும் மீண்டும் யூதேயா வந்து கலிலேயாவில் இருந்த நாசரேத்துக்கு சென்று குடியேறினார். பனிரெண்டாம் வயது தம் பெற்றோருடன் எருசலேம் சென்ற இயேசு அவர்களுக்கு தெரிவிக்காமல் அங்கேயே தங்கிவிட்டார். அதை அறிந்த பெற்றோர் மூன்று நாள் தவியாய் தவித்து இறுதியில் எருசலேமில் பேரறிஞர் முன்னிலையில் வேத ஞானத்திலும் பேச்சு வன்மையிலும் ஒளிந்து கொண்டிருந்த அந்த மகனை கண்டு புரித்தாலும், ஏன் என்னை தேடினீர்கள் என்ற இயேசுவின் வாக்கு அவர்களை திகிலுற செய்தது. பெற்றவர்கள் என்ற முறையில் மட்டுமன்றி அயராது நற்பெயருக்கு களங்கமில்லாமல் அவளை மனைவியாக ஏற்றுக்கொண்டு அவன் குழந்தைக்காக தம் உயிரையும் பணயம் வைத்து வாழ்க்கை பயணம் செய்து கொண்டிருந்த அந்த நேர்மையாளனை நினைத்து அவன் உள்ளம் மிகுந்த துயரத்துக்கு உள்ளாகியது. மீண்டும் இயேசுவின் சொல் அவளுக்கு புதிராகவே இருந்தது. தாயின் உரிமையை நிலைநாட்ட ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. கானாவு திருமணத்தின் போது திராட்சை ரசம் தீர்ந்துவிட்டது. திருமண வீட்டார் செய்வது அறியாமல் திகைத்த போது மரியா தன் மகன் இயேசுவை அணுகினாள். உனக்கும் எனக்கும் என்ன என்று மகன் கூறினாலும் அதன் உட்கருத்தை புரிந்து கொண்டு அவள் சொல்வதையெல்லாம் அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று மரியா கூறினாள். உப்பு தண்ணீரை இனிய திராட்சை ரசமாய் மாற்றிய விந்தை இப்படித்தான் நிகழ்ந்தது. அந்த திருமணத்தில் ஏற்பட இருந்த அசம்பாவிதத்தை தடுத்து நிறுத்திய பெருமையையும் இயேசுவின் பணியை அந்த திருமண பந்தலில் தொடுக்க தொடங்கிய சிறப்பும் மரியாவையே சாரும். கருமேகங்கள் அவரது வாழ்வில் சுழன்று வந்தன. கள்வன் என கைது செய்யப்பட்டு, கொலைக்காரன் என குற்றம் சாட்டப்பட்டு, அரசாங்க துரோகியான இரு கள்வர் நடுவில் சிலுவையில் அறையப்பட்டு மகன் தொங்குவதை வேறு எந்த தாயும் சந்தித்திருக்க மாட்டார். ஆனால் அந்த சிலுவையின் அடியில் இருந்த தாயும் அந்த சிலுவை அடியில் இருந்த தாயும் நின்றாள் என்பதை உடனிருந்த அன்பு சீடர் வலியுறுத்தியுள்ளார். யோவான் பத்தொன்பது இருபத்தி ஐந்து. யோசேப்பு பேரு பெத்த பேரு நீலு உச்சலேது என்ற தெலுங்கு பழமொழிக்கு இலக்கணமாய் திகழ்ந்தவர் புனித யோசேப்பு. பழைய ஏற்பாட்டில் யோசேப்பு என்பவர் கதிர், நிலா, மீன் வணங்கும் கனவு கண்டு அதுபோன்று எகிப்து நாட்டில் பெருமதிப்பு பெற்று யோசேப்பிடம் போங்கள் என்ற பார்வோன் மன்னன் கூறும் அளவுக்கு சிறப்பு பெற்றவர். ஆனால் அதே பெயரை கொண்டிருந்த யோசேப்புக்கு அந்த பெயரில்லாத வளமை அவர் வாழ்க்கையில் கிடைக்கவில்லை. அவர் தம் வாழ்க்கையிலும் பல கனவுகள் வந்தன. ஆனால் எல்லாமே சோக கனவுகள், சோக கனவுகள், சோதனை கனவுகள், தியான கனவுகள், தியாக கனவு கனவுகள். மேலும் தாவீதின் குலத்தவரும் குடும்பத்தவருமாய் இருந்தார் என்று விவிலியம் கூறினாலும் பெருங்காயம் இருந்த களமாகவோ அவர் தம் வாழ்க்கை அமைந்தது. பெருங்காயம் இருந்த களமாகவோ அவர் தம் வாழ்க்கை இருந்தது. அவருக்கு தங்கமான குணம் இருந்தாலும் தங்கமோ வெள்ளியோ அவரிடம் இருக்கவில்லை. ஆனால் தம் வாழ்வில் புது வசந்தம் வீசுவதாக தெரிந்தது. அது கன்னி மரியாளுடன் மன ஒப்பந்தமான அன்று தொடங்கியது. ஆனால் அது கனவுகளுக்கெல்லாம் முற்றுப்பள்ளி வைத்தது போல் வந்த செய்தி காட்டு தீயென நாசரேத்து முழுவதும் பரவியது. யோசேப்புக்கு திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த மரியா திருமணமாவதற்கு முன்பே தாய்மை பேறு அடைந்திருந்தாள். அதுவும் அவருக்கே தெரியாமல். ஊரில் ஊமை என்று இதுவரை கேலி செய்யப்பட்ட யோசேப்பு உண்மையாகவே வாய்மொழி மௌனியானார். யாரையும் சந்திப்பதற்கோ பேசுவதற்கோ ஏன் வேலை செய்வதற்கு கூட அவரால் இயலவில்லை. ஒரு பக்கம் கன்னி மரியாள் மேல் கொண்ட அன்பு, அச்சம், மரியாதை, மறுபக்கம் தவறு செய்யாத தன் மீது வரக்கூடிய அவப்பெயர். இரவு பகல் தூங்காது இருதலை கொல்லியாக தவித்த வேளையில் வானதூதர் ஒருவர் கனவிலே வந்து அவரது ஐயத்தை போக்கினார். யோசேப்பின் வாழ்க்கை தொடர்ந்து ஒரு புதிராகவும் போராட்டமாகவும் இருந்தது. குழந்தையை ஆலயத்திற்கு எடுத்துச் சென்ற பொழுது மங்களமான அருள் வாக்குகளை கேட்டாலும் குழந்தைக்கும் தாய்க்கும் நே நேரவிருந்த துன்பங்களை பற்றி கேட்டு அவர் மனம் கலங்கினார். கீழ்த்திசை ஞானியர் வந்து சென்ற பின் குழந்தையையும் தாயையும் இரவோடு இரவாக எகிப்துக்கு இட்டு செல்ல வேண்டிய ஆணை பெற்றார். அங்கே எதிர்பாராத சூழ்நிலையில் எந்த விதமான உறவும் தொடர்பும் இல்லாத நாட்டில் எப்படி அவர்களை பேணி பாதுகாத்தார் என்று தெரியவில்லை. தொடர்ந்து அவர்கள் சொந்த நாட்டிற்கு திரும்ப வேண்டும் என கட்டளை வர முதலில் யூதேயாவுக்கு சென்றனர். ஆனால் சூழ்நிலை காரணமாக வடக்கே இருந்த கலிலேயாவுக்கு சென்று குடியேறினார். இவ்வாறு இயேசு பெருமான், கன்னி மரியா ஆகிய இருவரின் தியாகத்திலும் யோசு நிறை பங்கேற்றார். யோசேப்பின் வாழ்க்கையை பற்றி இதற்கு மேல் எதையும் நற்செய்திகள் தெரிவிக்கவில்லை. இயேசுவின் அரவணைப்பிலும் கன்னிமரியாளின் பணிவிடையிலும் யோசேப்பு உயிர்நீத்தார் என்று பாரம்பரியம் கூறுகிறது. எந்த மரமும் சாய்ந்த பக்கமே விழுகிறது என்ற நியதிப்படி இவரது வாழ்க்கையின் முடிவும் தியாகத்தின் கொடுமுடியாகவே அமைந்தது என்று நாம் நம்பலாம். இதன் பின்னணியில் துறவிலே உறவு கொண்ட இத்திருக்குடும்பத்தை எல்லா குடும்பங்களிலும் பின்பற்ற வேண்டும் என திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் நமக்கு அறிவுரை தந்திருப்பது மிகவும் ஏற்புடையதாகும். சிறப்பு சிந்தனை. இம்மூவரின் வாழ்விலும் தொடக்கமும் இறுதி வரையும் அத்தனையும் எதிர்பாராத சிக்கல்களும் எதிர்ப்புகளும் தோன்றின. இவை அனைத்தையும் சகிப்பு தன்மையோடும் மாறாத அன்புள்ளத்தோடும் சந்தித்து வாழ்க்கையின் இறுதியில் வெற்றி வாகை சூடினார். இம்மூவருமே பிள்ளை, தாய், தந்தை என்னும் நிலையிலுள்ள நம் அனைவருக்கும் சிறந்த எடுத்துக்காட்டுகளாக, வழிகாட்டிகளாக இருக்கும் தகுதி பெற்றவர்கள். ஒவ்வொருவரும் மற்ற இருவருக்காக வாழ்ந்து தங்களுக்கும் மானிடர் அனைவருக்கும் உயர்வு தேடி தந்துள்ளனர். இவர்கள் சிறப்பாக அன்பு என்ற ஒன்றையே வாழ்க்கையின் அடித்தளமாய் அமைத்து கொண்டவர்கள். தான் என்னும் உணர்வை அழித்து மற்றவர்களுக்கு வாழ்வு தந்தவர்கள். இத்தகைய அன்பை நாமும் வாழ்ந்து காட்டுவோம். அன்பிலார் எல்லாம் தமக்கு உரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. குறள் எழுபத்தி ரெண்டு. ஆமென்.